Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது ஆர் சிதம்பரேஷன், சென்னை நாற்பது. தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. தரிசன மகிமைகள் தொடர்ச்சி. மகாகாவில் மேக்ஸ் முல்லரை பற்றி. மகாகாவ்ங்கிற கிராமம் கர்நாடகால இருக்கு. குல்பர்காலேந்து பஸ்ஸுல போகணும். ஸ்ரீ Periyava அங்க இருந்த போது அந்த இடத்துக்கு போய் நான் தரிசனம் பண்ணினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு இல்ல எண்பத்தி மூன்றுன்னு ஞாபகம். நான் போன சமயம் ஸ்ரீ வித்யாரண்யரை பத்தி மகா பெரியவா பேசிட்டு இருந்தா. ஸ்ரீ வித்யாரண்யர் நான்கு வேதங்களுக்கும் பாஷ்யம் பண்ணிருக்கார். மேக்ஸ் முல்லருங்கிற ஜெர்மானியரும் பாஷ்யம் பண்ணிருக்கார். மேலும் நிறைய மேற்கத்திய அறிஞர்கள் வேதத்தை பத்தி பல புஸ்தகங்கள்ல எழுதியிருக்கா. வேதம்ங்கிறது சப்த பிரதானமானது, அர்த்த பிரதானமானது இல்ல. வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் அவளுக்கு இந்த விஷயம் தெரிய நியாயம் இல்ல. ஆனாலும் அவ வேதம் படிக்கிற விஷயத்துல ஸ்ரத்தையா அத படிச்சு அதுல சொல்லப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுண்டு அதுக்கு வேண்டியபடி நம்மளோட சம்ஸ்கிருத பாஷா ஞானம், நம்ம தேசத்தோட பண்பாடுகள் இதிலெல்லாம் தங்களோட அறிவை விருத்தி பண்ணிண்டு புஸ்தகங்களை எழுதியிருக்கா. இந்த மாதிரி நிறைய புஸ்தகங்கள் இருக்கு. அவ அவளோட கல்ச்சுரல் பேக்ரவுண்டை பொறுத்து வேதத்துல சொல்லியிருக்கிறத அவாவா புரிஞ்சு கொண்ட விதம் அந்த மாதிரி அவ எழுதின புஸ்தகங்கள்ல விளக்கி சொல்லியிருக்கா. இதனால எழுதிய விஷயங்கள் முறைகள் கொஞ்சம் வேறுபட்டிருக்கு. ஸ்ரீ வித்யாரண்ய பாஷ்யத்துக்கும் இந்த மாதிரியான ஆக்சிடென்டல் பிலாசபர்ஸ் எழுதின விஷயங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சிறந்த அறிஞர்களை கொண்டு இதுல ஆராய்ச்சி பண்ணி அவளுக்கு தேவையான திரவிய ஒத்தாசைய நம்ம பண்ணணும். வேதத்துல ஸ்ரீ வித்யாரண்யரோட பாஷ்யத்திற்கான கிளாஸ வெளியில கொண்டு வந்தா நம்ம வாளுக்கு உபயோகமா இருக்கும். இதுக்குன்னு ரெண்டு இல்ல மூன்று வித்வான்கள் முழுமையாக ஈடுபட பண்ணணும். அப்போ Periyava பேசின்னு இருந்த போது வேத ரக்ஷண நிதி ட்ரஸ்டோட நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீ அண்ணாதுரை ஐயங்கார், டெல்லி மைய கல்வித்துறையில அப்போ செயலாளரா இருந்த ஸ்ரீ சி ஆர் சுவாமிநாதன் இன்னும் சில பேர் இந்த விஷயத்தை கலந்து பேசிட்டு இருந்தா. Periyava ரொம்ப சுலகமா பிரயோகம் பண்ணின கிளாஸ் அப்படிங்கிற பதத்தோட அர்த்தத்தை ஆங்கில கல்வி பெற்ற நாங்க அகராதிய பார்த்து தான் புரிஞ்சுக்க வேண்டி இருந்தது. சி ஆர் சுவாமிநாதனைத்தான் ஸ்ரீ Periyava கேட்டா, இம்மாதிரியான ரிசர்ச்சுக்கு மத்திய அரசோட கல்வித்துறை நிதி உதவி செய்ய இடம் உண்டா? அதுக்கு ஸ்ரீ சுவாமிநாதன் உண்டு, வாரணாசி பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டிக்கு இந்த மாதிரியான ரிசர்ச்சுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னான். இந்த விவாதத்தோட பலனாகத்தான் வித்யாரண்யா ட்ரஸ்ட் ஏற்பட்டிருக்கணும்னு தெரிய வருது. வேத பாட்ட நிதி ட்ரஸ்ட். இங்க சொல்லப்படுற விஷயம் ஸ்ரீ அண்ணாதுரை ஐயங்கார் என்கிட்ட சொன்னது. மகாகாவ்ல Periyava இருந்த சமயத்துல சில பக்தர்கள் Periyava ளை அணுகி, ஸ்ரீ Periyava பீட்டத்துக்கு வந்து எழுபத்தஞ்சு வருஷங்கள் ஆச்சு, அதை கொண்டாடுற வகையில பிளாட்டினம் ஜூப்ளி கொண்டாடணும், Periyava அனுமதி கொடுக்கணும்னு பிரார்த்திச்சு கேட்டுண்டா. அதுக்கு ஸ்ரீ Periyava, ஓஹோ, நான் பீட்டத்துக்கு வந்து எழுபத்தஞ்சு வருஷங்கள் ஆயிடுத்தா, நான் பீட்டத்துக்கு வந்த சமயத்துல ரொம்ப சின்ன பையனா இருந்தேன். அந்த சமயத்துல கும்பகோணத்துல இருந்த வேத வித்வான்கள் தான் என்ன போஷித்தா. அவளுக்கு அப்பவே எழுபது எழுபத்தஞ்சு வயசு தாண்டி இருக்கும். எல்லாரும் இப்ப பரலோகம் போயிருப்பா. ஆனாலும் வேத மாதாவை ஆசிரயித்தவா யாரும் வேறு ஒருத்தர்கிட்ட கை கட்டி நிக்க கூடாது. அந்த வகையில எழுபத்தஞ்சு வயசு தாண்டின வேத வித்வான்களுக்கு நாம ஏதாவது உபகாரம் பண்ணணும், அது நம்மளோட கடமை. வேத வித்வான்கள் நிறைய பேர் வயதான காலத்துல ரொம்ப சிரம தசையில இருக்கலாம். தன்னோட பிள்ளை பெண்களால அவளை பார்த்துக்க முடியாத நிலைமை கூட இருக்கலாம். கை கால் கண் சுவாதீனத்துல இல்லாம இருக்கலாம். உபாத்தியாய விருத்தி இல்லாத நிலைமையில சாப்பாட்டுக்கு கூட சிரமமா இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு எழுபத்தஞ்சு வயசு தாண்டினவாளுக்கு மாதம் எழுபத்தஞ்சு ரூபாவாது கொடுத்தா அவளுக்கு உதவியா இருக்கும். அதுவே எனக்கு பிளாட்டினம் ஜூப்ளி செலிப்ரேஷன். இது விஷயமா நீ பல பேர்கிட்ட பேசி ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்பியா என்கிட்ட கேட்டா. ஸ்ரீ Periyava அபிப்பிராயம் எப்படியோ அப்படியே பண்ணிடலாம். அப்படியே பண்ணு. பம்பாயில பால்கிவாலாவை உனக்கு தெரியுமா? தெரியும் Periyava.
அவரை மேனேஜிங் ட்ரஸ்டியா போடு. ஹரீஷ் மஹிந்திரா, மேத்தா இவா ரெண்டு பேரும் இருக்கா, அவளையும் ட்ரஸ்டியா போடு. மெட்ராஸ்ல டிவிஎஸ்ல இருக்கிற டி எஸ் சந்தானத்தையும் இதுல ட்ரஸ்டியா போடு. நீ செக்ரட்டரியா இரு. இந்த ட்ரஸ்ட்டை உடனே ஆரம்பிக்க ஏற்பாடு பண்ணணும். வேத ரக்ஷண நிதியிலேந்து இதுக்கு பணம் எடுத்தா அது தர்மத்துக்கு விரோதம். இந்த ட்ரஸ்டுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது. வேதத்தையே தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிச்சு மத்தவாளுக்கு கத்து கொடுத்து வயது முதிர்ந்து எதுவும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கிற வித்வான்களுக்கு நாம இந்த கைங்கரியம் செய்யணும். இது டோல் இல்ல. பயபக்தியோட அவளை அணுகி இந்த பணத்தை அவளுக்கு வினயத்தோட கொடுக்கணும். எனக்கு உடனே உத்தரவு கொடுத்தா Periyava. நான் அங்கிருந்து கிளம்பி கொஞ்ச தூரம் போன உடனே மறுபடியும் என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சா. என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எழுபது ரூபா மாசம் அவளுக்கு கொடுத்தா அது அவளுக்கு அன்னம் சாப்பிட மட்டும்தான் உதவும். இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ரூபா சேர்த்து நூறு ரூபாயா கொடு, அவ கொஞ்சம் மோர் விட்டுண்டு சாப்பிட உதவும். என்ன ஒரு கருணை! இதுதான் வேத பாட்ட நிதி பிறந்த கதை. Periyava சரணம்.